ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காகபுஜண்ட தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அடியேன் அரங்கமகா ஞானியின் மெய்த்தொண்டர்களுள் ஆசானுடைய பிறவித் தொடர்பால் நூல் சேவைக்கு இணைக்கப்பட்டு தொடர்ந்து ஆசான் அரங்கருடைய உயர் தொண்டுகட்கு சுவடி சேவையாக ஆற்ற வாய்ப்பு கிடைத்து பணியாற்றக்கூடிய அடியவன் Trichy T V S tollgate Sethuraman Pillai colony எதிரில் உள்ள எம்எம் காம்ப்ளெக்ஸ் ராமகிருஷ்ணா நகரில் இருக்கும் ஸ்ரீ காகபுஜண்டர் ஸ்ரீ agathiar நாடி ஜோதிட ஆசிரம சுவடி சேவையாற்றும் அடியவன் டி ராஜேந்திரன் ஜீவநாடி ஜோதிடன். ஆசானுக்கு இந்த உயர்வான மகான்களுடைய அருட்சுவடிகளை அருளும் வாய்ப்பு தந்து அடியேன் என்னை வழி நடத்தக்கூடிய என் குருநாதரான ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகளை வணங்கி தற்போது ஐயாவுடைய அளப்பெரிய தர்ம சேவை, ஞான கொள்கை, ஆசான் உலகுக்கு வந்த நோக்கம், இப்படி ஆசான் மக்களை நோக்கி தயவாக ஏற்படுத்தியுள்ள annadhanam, தர்மம், சுத்தநெறி கொள்கை, சன்மார்க்க வழிநெறி என பல்வேறு ஆசான் கொள்கையில் பல்வேறு பிரிவுகள் இருக்குது. பல்வேறு பிரிவுகளாக நமது ஏழாம் படை வீட்டு ஓங்காரக்குடிலின் தொண்டர் பெருமக்கள் உள்பணி வெளிப்பணி என சேவையாற்றி வரும்போது அடியேனுக்கும் இந்த சுவடி சேவை அப்படிங்கிற வாய்ப்பை கொடுத்து ஐயா உலக மக்களிடத்தில் ஞானிகளை பேச வைத்துள்ளார். ஞானிகளே வந்து சூட்சும சக்தியாக நூல் வழி பேசக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கம்தான் இந்த சுவடி வழி ஓலைச்சுவடி நூல் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நூலாகப்பட்டது வந்து ஞானிகளுடைய அருள் பெற்று அவங்களுடைய தயவோடு இதை வாசிக்கக்கூடியவர்கள் உண்மைப்பட நேர்மைப்பட சுத்த நெறியை கடைபிடித்து மகான்களுடைய ஆசைக்கு தகுதி பெற்றவர்களே இந்த ஜீவநாடி, அருள்நாடி, ஆசி நூல், சூட்சம நூல்னு பல சொல்வோம். இந்த நூலை வாசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிது. அப்படி ஆசானுடைய அருட்தயவு பெற்ற வழிவகையினால தான் ஐயாவுக்கு தொடர்ந்து நூல் சேவை செய்யக்கூடிய இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நூல் என்பது உலக மக்களை ஆசான் சொல்ல வேண்டிய விஷயங்களை ஞானிகள் நூற்றி முப்பத்தோரு மகான்களும் நூல் வழியாக சொல்லி வர்றாங்க. இப்படி வரக்கூடிய ஒரு மார்க்கம், அதில் வரக்கூடிய தலைப்புகள் தான் நித்தியாசி, தியானம், ஞானம், யோகம், அருள் சூட்சமம், ஞான சூட்சமம், தவ சூட்சமம் மற்றும் ஜோதி சூட்சமம், இப்போ நித்திய பிரசன்ன அப்படிங்கிற ஆசி நூலாக இப்போ சுவடி வழியில் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த நூல் என்பதே ஐயாவுடைய உயர் சேவைகளுக்கு மேலும் மெருகேற்று வண்ணமும் ஆசான் தொண்டர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை நூல் வழியில் வெளிப்படுத்தும் விதமாக நூற்றி முப்பத்தோரு மகான்களும் அறுபத்து மூன்று நாயன்மார்களும் பனிரெண்டு ஆழ்வார்களும் பஞ்ச பாண்டவ மகாசக்திகளும் பேசி வருகிறார்கள். அப்படி ஒரு அற்புதமான இந்த சேவைக்கு வாய்ப்பு தந்த ஆசான் அரங்கற் பெருமானை போற்றியும் வணங்கியும் உலக உயிர்களை காக்கும் நோக்கத்தோடு மகா அவதாரம் புரிந்துள்ள ஆறுமுகப் பெருமான் உலக மகா சக்திகள் எல்லாமே ஒன்றிணைந்து இந்த கலியுகத்தில் ஆசான் அரங்கரை கல்கி அவதாரம், முருகப்பெருமானின் சூட்சம அவதாரம் என்றே வெளிப்படுத்தி வர்றாங்க. அப்பேற்பட்ட உயர் ஞானியான அரங்கருக்கு சுப்பிரமணியர் நூலிலிருந்து ஒரு ஆசி, அதை படிச்சுட்டு மேலும் ஐயாவை பற்றிய விஷயங்களையும் புகழையும் குடிலினுடைய பெருமைகளையும் சொல்ல இருக்கிறோம். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மகான் சுப்பிரமணியர் அருளிய அறிவுரை ஆசி நூல். யோக சித்தே அரங்கா போற்றி, யோக ஞானம் தருகின்ற தேசிகா போற்றி, வாகுடனே சுப்பிரமணியர் யானும் வழங்கிடுவேன் அறிவுரை ஆசிதன்னை. எம்பெருமான் முருகப்பெருமானே ஆசான் அரங்கரை அவருடைய சித்தின் வல்லமையும் ஞானத்தின் உயர்நிலையையும் போற்றி அறிவுரை ஆசி விளக்கம் தர வர்றாங்க. தன்னிலே அரங்க மகானை நோக்கி தவபலத்தை தேகபலத்தை தாக்க இன்னலான சூட்சம சக்திகள் இயங்குதப்பா. இதன் வழியே அரங்கனுக்கு உணவு கொள்ள எதிர்முறை தடைகள். ஆசான் அரங்கர் வந்து இந்த உலக மாற்றத்துக்காக வந்து அவதாரம் புரிந்துள்ளார். இந்த உயர்வான சேவையை உலகில் எந்த ஞானிகளும் தவத்தோடு கூடிய தர்ம பலமாக இதுவரை எவரும் இணைந்து பெருக்கவில்லை. இப்பேற்பட்ட மகாசக்தியாக ஏழாம் படை வீட்டில் இந்த சூட்சம வேலையை ஆசான் அற்புதமாக மக்களை நோக்கி அழைத்து அன்னதானமிட்டு அதை அருள் அமுதாக்கி அவரவர் பசி பிணியை போக்கி ஆற்றல் பட வளர்த்து வரும் மகா யோகி மகா ஞானி. இப்பேற்பட்ட ஆசானுடைய சேவைக்கு உலக அளவில் எதிர்மறையாக உள்ள தீய சக்திகள், அநீதி சக்திகள் அரங்கன் தேகம் குறித்தும் ஐயாவுடைய சேவை ஆற்றல்கள் குடிலின் வளர்ச்சி குறித்தும் மறைமுகமான சூட்சும சக்திகள் முடக்கும் நிலைகளாக இயங்கி வர்றதால இதன் வழியில் ஆசான் அரங்கனுக்கு ஐயாவுக்கு வந்து சில காலங்களில் உணவு முறைகள் சில விஷயங்களை எடுத்துக்கொள்வதில் தடைகள் உண்ண முடியாத சில தடைகளெல்லாம் கூட சூட்சும சக்திகள் தந்து வருவதால் தடைகளை எண்ணி அனங் அரங்கனும் சோர்வு கொள்ளா தண்டாயுதன் என் மகா சக்தியை எண்ணி தடைவெல்ல இரவு உணவுக்கு முன்னதாக தண்ணீரில் சீரகம் குறைவாய் கொதி வைத்து. அது ஐயாவுக்கு வந்து ஐயா அனைத்தும் உணர்ந்தவங்க. இருந்தாலும் ஆறுமுகப் பெருமான் ஆசான் அரங்கர் மேல் உள்ள கனிவாலும் தயவாலும் ஐயாவோடு கலந்துள்ள அற்புதத்தாலும் சில உணவு முறைக்கு முன்னே இதை செஞ்சுட்டு உணவு எடுத்துக்கலாம்ப்பா, எந்த தடையும் வராது அப்படிங்கிறத ஆலோசனையாகவும் அறிவுரையாகவும் வழங்க வர்றாங்க. இப்படி ஐயாவுக்கு உண்டான தேக சோர்வு இவையெல்லாம் அணுகாமல் இருக்க ஆறுமுகப் பெருமான் என் சக்தியை எண்ணி இரவு உணவுக்கு முன்னதாக சீரகத்தை சிறிதளவு தண்ணீரில் கொதி வைத்து நன்கு ஆற வைத்து பின்பு வைத்துமே இளஞ்சூடாய் எடுத்து பின் வல்லமைப்பட அரங்கனும் பருகி பின்னே. ஐயா குருநாதர் அவங்க வந்து இதை வந்து அந்த நீரை பருகி வைத்துமே இளஞ்சூடாய் எடுத்து பின் வல்லமைப்பட அரங்கனும் பருகி பின் உத்தவமாய் அரை நாழிகை பின்னே. அதன் பின்னதாக அரை நாழிகைக்கு பின் உணவு உண்ண வேண்டும் இரவு ஆகாரமாக. ஒரு இரவு பொழுதில் ஐயாவுக்கு அப்படி சூட்சமான ஒரு தடை வந்துச்சு. அந்த காலகட்டங்களில் இந்த நூலை சுப்பிரமணிய பெருமான் கொடுத்துருக்காரு. இதை சீரக தண்ணியை கொதி வைத்து இதை சாப்பிட்டுட்டு பின்பு ஆசான் உணவு உண்ண. ஆகவே சுப்பிரமணியர் யாரும் அறிவுரை சொன்னேன் அரங்கனை நோக்கி முழுமதி நாளில் பௌர்ணமி அன்று இந்த தகவல் கொடுத்துள்ளாங்க. யுகமெங்கும் உள்ள உயர் சக்திகளை தேடி வருவதாலே ஓங்கார குடிலில் பலம் பெறுவே. இன்றைய தினமான விளம்பி மாசி திங்களில் மகம் நன்னாளாம் இந்த பௌர்ணமி நாளில் உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஞானபலம் பெற்றவர்கள் புண்ணியவான்கள் நாம் சொல்லுகின்ற வண்ணம் நூற்றி முப்பத்தோரு மகான்கள் அல்லாது எண்ணிலா கோடி சித்தரிசி கணங்களுமே இன்று வந்து இங்கே சூட்சும சக்தியாக மேலும் ஆசான் செய்து வரக்கூடிய தர்மத்தையும் ஆசானுடைய தொண்டர்களை தொண்டர்களின் தொண்டுகளையும் கண்டு வியந்து மேலும் சக்தி ஊட்ட இன்று வர இருப்பதால் இப்பேற்பட்ட சூழலில் எதிர்மறை சக்திகளெல்லாம் ஒன்று கூடி மறைமுகமாக இதற்கு தலைமையாகவும் ஆற்றலும் சூட்சும சக்தியாகவும் சர்வபலமாகவும் இருக்கக்கூடிய ஆசான் நமது குருநாதர் அரங்கர் அவருடைய இயக்கங்களில் முடக்கும் வண்ணம் சில நெருக்கும் வண்ணம் சூட்சும சக்திகள் இடர்பட தரும் நிலை இருப்பதாலேயே ஐயா சுப்பிரமணிய பெருமான் இந்த காலகட்டங்களில் இந்த அறிவுரை ஆசியை வழங்கி உணவுக்கு தடை இல்லை, ஆசான் உணவு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும், ஐயா வந்து மக்களை நோக்கிய தங்களது உபதேசங்கள் ஆற்றல் சக்திகளை வழங்கும் வண்ணம் எழுந்து இந்த குடிலில் மகா சேவை தொடர வேண்டும் என்னும் நோக்கத்தில் ஓங்கார குடிலினுடைய வளர்ச்சியும் ஓங்கார குடில் தொடர்களும் பலம் பெற வேண்டும் எனும் அற்புத நோக்கிலே சுப்பிரமணிய பெருமான் இந்த சூட்சியம ஆசியை தந்துள்ளார். பழுதில்லா உணவு எடுத்துக்கொள்ள, அதனால் குருநாதர் உணவு முறையை தடையற எடுத்துக்கொள்ள பலங்கூடி அரங்கனும் முழுமதி நாளில் பௌர்ணமியாய் மகா ஜோதியாய் ஆற்றல் பெருகி விழு விளங்குவாரப்பா அறிவுரை ஆசிமுற்றேங்கிறார். இப்படி ஆசானுக்கு வந்து சுப்பிரமணிய பெருமான் இந்த மாசி மகநன்னாள் பௌர்ணமி தினத்தில் குருநாதர் பௌர்ணமியாகவும் மகாஜோதியாய் ஆற்றல் மிக பொருந்திய ஒட்டுமொத்த உலக எல்லா சக்திகளின் வடிவாகவும் சூட்சமமாகவும் தொண்டர்களுக்கு ஆசி தந்து அருட்பணியாக அறப்பணியாக சிறப்புற சேவையாற்றுகின்ற உள் வெளிப்பணி குடில் தொண்டர்களுக்கும் மகாதீட்சையும் வரமும் சூட்சமமும் வழங்கி இந்த சன்மார்க்க உயர் சேவை என்றும் பழுதில்லாமல் எந்த சக்திகளாலும் குறுக்கீடு இல்லாமல் உயர வேண்டும் என்று சுப்பிரமணிய பெருமான் இந்த நன்னாளில் அனைவருக்கும் நூல் வழியாக ஆசியை தந்துள்ளார். இப்படி மகா அற்புதம் பொருந்திய நமது குருநாதர் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் உலக ஞானிகளுளே வியக்கத்தக்க உயர்வான பேராற்றல் மிக்க மகா தவசியாகும். தர்மபலங்கொண்டே நமக்கு பல சூட்சமத்தை உபதேசங்களாக தந்தும் இதனோடு செயல் வடிவுக்கு தர்மபலமாகவும் கூட்டி வழி நடத்தி வருகின்றார். இந்த மகாஞானி மகாயோகி நமது அரங்கர் வழியில் சீடர் பெருமக்கள் நாம் யாவரும் என்றும் எந்த சூழலும் மனம் தளராது நம்பிக்கை விடாது தொடர்ந்து ஆசானுடைய நாமஜபத்தையும் ஆசான் சொல்லித்தந்த இந்த தர்மத்தையும் ஆசான் வழிகாட்டுகின்ற உண்மை நெறியாம் சுத்த சைவ நெறியையும் உயிர்கொலை நீக்கி உயர்வோடு முழு நம்பிக்கையோடு பின்பற்றி ஆசான் உலகமாற்றம் செய்யவுள்ள இந்த கடைத்தேற்றத்துக்குண்டான ஞான யுக வாழ்க்கைக்கு எல்லோரும் தகுதி பெறுவோம், எல்லோரும் தகுதி அடைவோம் என்று கூறி ஆசான் தந்த இந்த வாய்ப்பை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் பெருமகிழ்ச்சியோடு என் குருநாதர் அரங்கரை வணங்கி என் உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.